இவருக்கு இருபத்தி மூணு வழக்குகள் நிலுவையில் இருக்கிற சூழ்நிலையில் இவர் எப்போ வேண்டுமானாலும் இவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் அச்சுறுத்தல். இந்த அச்சுறுத்தலை தவிர்ப்பதற்காக எப்பவுமே துப்பாக்கி வச்சிருக்கார். ஆரோக்கிய செல்வி முத்துமனோவை விரும்புது, அவரை சிறை வளாகத்துக்குள்ளே கொல்லப்படுகிறார். தீபக் ராஜா உடைய கொலையும் ஆரோக்கிய செல்வி முன்னாலே நடக்குது.
இந்த கொலை வந்து ஆரோக்கிய செல்வி காரணமாக தான் இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த காவல் துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளும் இந்த கொலைக்கு உடந்தை தான் செய்தி வரும். தனி மனித பிரச்சனைகளை சமூக பிரச்சனைகளாக வளர விடுவதற்கு அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று சமூகத்துக்கும் இது பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது. இரண்டு சமூக தலைவரும் வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டுமே அந்த சமூகத்தை பயன்படுத்துகிறாங்களே தவிர பிரச்சனை முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முயற்சி செய்யவில்லை. செய்தால் கண்டிப்பாக முடியும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு பேச இணைந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திருநெல்வேலி அப்படின்னாலே இப்போ வந்து கொலையா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கடந்த இருபதாம் தேதி வந்து தீபக் ராஜா அப்படிங்கிறவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். யார் இந்த தீபக் ராஜா, எதனால் படுகொலை செய்யப்பட்டார், இதுக்கு பின்னணி என்ன ஐயா?
இல்லை, தீபக் ராஜா அவர் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர். இவர் பசுபதி பாண்டியனுடைய வழி வந்த அந்த சமூகத்தினுடைய ஒரு அடையாளம். இவர் மீது இருபத்தி மூணு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. ஒரு வழக்கில் விடுதலை ஆயிருக்கார். இப்போ இவருடைய தூத்துக்குடி தூத்துக்குடியில் காவல்துறையால் திருநெல்வேலி வாகை குளத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். தூத்துக்குடியில் இருந்தால் உயிருக்கு ஆபத்து, தூத்துக்குடியில் வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ அவர் தூத்துக்குடியிலிருந்து வாகை கு குளம் தீபக் ராஜாவாக மாறுறார். திருநெல்வேலியிலும் வாழ முடியல, மதுரையில் வந்து செட்டில் ஆகிறார். அப்போ இவரை பொறுத்தவரை இவருக்கு இருபத்தி மூணு வழக்குகள் நிலுவையில் இருக்கிற சூழ்நிலையில் இவர் எப்போ வேண்டுமானாலும் இவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். இதுதான் மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி மூன்று மாவட்டங்களிலும் இவருக்கு சமூக ரீதியான மாற்று சமூக எதிரிகள். அப்போது இவர் இவருடைய உடலுக்கும் உடைமைகளுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அச்சுறுத்தல். இந்த அச்சுறுத்தலை தவிர்ப்பதற்காக எப்பவுமே துப்பாக்கி வச்சிருக்கார். துப்பாக்கி என்பது நீங்கள் சராசரி நிராயுத பாணிகளாக வாழ முடியாதவர்கள் தான் துப்பாக்கி நம்பி வாழ வேண்டியிருக்கு.
மதுரையில் அவர் அவருடைய ஜாகை மாற்றப்பட்டு மதுரையில் நிரந்தர வாசம், முப்பத்தி ரெண்டு வயசு. நம்ம இதுக்கு முன்பு அப்படியே போனோம்னா பசுபதி பாண்டியன் வழக்கு. பசுபதி பாண்டியன் ஒரு சமூக தலைவர், தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய சமூக தலைவர். தொண்ணூறுகளில் ஒரு தக தகராறு, கூலி தகராறு. இந்த கூலி தகராறு இரண்டு குடும்பங்களுக்குமான கூலி தகராறு, இரண்டு சமூகங்களுக்குமான கொலை பலியாக மாறுது.
அப்படின்னா அந்த பசுபதி பாண்டியன் கொலை வந்து கூலி அவங்களுக்கு ரெண்டு பேர் பர்சனலுக்குள்ள பிரச்சனையாக தான் சமூக இது ஜாதி பிரச்சனையாக மாறிச்சா ஐயா?
ஆமாம் ஆமாம். அதாவது இப்போ பண்ணையார் குடும்பம், இப்போ இருக்கிறவர் வந்து சுபாஷ் பண்ணையார், மறைந்தவர் வெங்கடேஷ் பண்ணையார், அவங்க அப்பா அதிபதி பண்ணையார்.
வெங்கடேஷ் பண்ணையார்
இது தொண்ணூறுலேருந்து தொடருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். முப்பத்தி நான்கு ஆண்டு காலமாக இரண்டு சமூகங்களும் இன்றைக்கி ரத்தம் சிந்துகிறது தான் பெரிய வேதனை. நீங்கள் ஒரு காவலரும் ஒரு கண்டக்டரும் மிக எளிதாக சமாதானமாக படலம் நடக்குது. ஆனால் இரண்டு சமூகமும் ஏன் சமாதான படலமாக ஆகலை? இதுக்கு யார் காரணம்? அரசியல்வாதி காரணமா, இல்லை அதிகாரிகள் காரணமா? யார் காரணம்? நான் முழுமையாக அரசியல்வாதிகள் அரசு மீது தான் நான் குற்றம் சொல்லுவேன். ஏன்னா இந்த இரண்டு சமூகத்து பிரச்சனைகளையும் தனி மனித பிரச்சனைகளை சமூக பிரச்சனைகளாக வளர விடுவதற்கு அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது.
ஃபஸ்ட்டே அதை தடுத்திருந்தா அந்த இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது.
ஆ இவ்வளோ உயிர் போயிருக்காது. நீங்கள் அங்கே பண்ணையாருடைய தோட்டத்தில் புன்னைக்காயில் ஒரு கான்ட்ராக்டர் கண்ணன் கொல்லப்பட்டார்.
இரண்டு கொலை தானே
ஆ இதெல்லாம் நீங்கள் பழிவா தொடர்ந்து ப பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், இப்படி இந்த கொலை தொடருவதற்கு காரணம் இரண்டு பண்ணையார் குடும்பத்துக்கும் பசுபதி பாண்டியனுக்குமான ஒரு முரண்பாடு இதுதான். இது எப்படியா மாறுது? நாடார் தேவேந்திர குல வேளாளர் சமூக சண்டையாக மாறுது. இது இப்போ கடைசி பலி வாகைக்குளம் தீபக் ராஜா. நீங்கள் தீபக் ராஜாவுடைய காதலியாக சொல்லப்படுகிற ஆரோக்கிய செல்வி, இந்த அம்மா களக்காட்டை சேர்ந்த ஒரு நாடார் சமூக இளைஞனை அந்த அம்மா விரும்புது. அந்த இளைஞன் களக்காட்டு மலையில் வைத்து அடிக்க உதைக்கப்படுகிறான். நீங்கள் இப்போ முத்துமணம் தீபக் ராஜா ரெண்டு பேரால் அந்த இளைஞனை காணோம்.
அப்போ இதுக்கு பிறகு ஆரோக்கிய செல்வி முத்துமனோவை விரும்புது. அவரை சிறை வளாகத்துக்குள்ளே கொல்லப்படுகிறார். அதன் பிறகு தீபக் ராஜா, தீபக் ராஜா உடைய கொலையும் எங்கே நடக்குது? ஆரோக்கிய செல்வி முன்னாலே நடக்குது. ஆரோக்கிய செல்வியினுடைய சட்டக்கல்லூரி தோழியினுடைய சகோதரன் தான் ஆரோக்கிய செல்வியுடைய முதல் காதலன். அப்போ முழுக்க
அப்படின்னா அந்த கொலை வந்து ஆரோக்கிய செல்வி காரணமாக தான் இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். நான் காவல்துறை உளவு பிரிவு அதிகாரி இல்லையே, எதையுமே புலனாய்வு செய்து காவல்துறையோட வேலையை நான் செய்ய முடியாது, நமக்கு தெரியாது. ஒரு அனுமானம் இருக்கலாம், அவ்வளோதான்.
அதே மாதிரி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லேயுமே காதலி மட்டும்தான் வர்றாங்களே தவிர அந்த உயிர் தோழிகள் அப்படின்னுங்கிறவங்க வரல.
ஆ ஆ
ஏன்னா இவர் ஒரு கொலையாளி, வழக்குகள் இருக்கு இவர் மேலே அதிகமாக அப்படிங்கிறப்போ இவர் மேரேஜுக்காண்டி ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றனால எப்படியும் உயிர் நண்பர்களை தான் கூப்பிடுவோம். யாரோ க்ளோஸாக பழகுறவங்களை மட்டும் தான் கூப்பிடுவோம் தவிர மற்றவங்களை கூப்பிட்டு நம்ம ட்ரீட் கொடுக்க மாட்டோம். ஆனால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இவங்க மட்டும்தான் வராங்க, அந்த செல்வி அவங்க மட்டும்தான் வராங்க, மற்ற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரலையே ஐயா.
இல்லை, இது பல சந்தேகங்களை உருவாக்குது. ஏன்னா அந்த அம்மாவுடைய தோழியினுடைய சகோதரர் தான் முதல் காதலன் ஆரோக்கிய செல்விக்கு. நீங்கள் கார்லேயே டேஷ்போர்ட்லேயே துப்பாக்கி வைக்கப்பட்டிருக்கு. அவர் நிராயுதபாணியாக இருக்கார் ஹோட்டலுக்குள்ளே. ஒன்னே கால் மணி நேரம் அந்த விடுதியில் இருந்திருக்காங்க. இந்த உணவகத்தில் ஒன்னே கால் மணி நேரம் எதிராளி கண்காணிச்சிருக்கான். நிராயுதபாணியை ஆயுதம் இல்லாமல் வருகிற பொழுது கொலை நடந்திருக்கு. அப்போ இது திட்டமிட்ட கொலை. இந்த கொலைக்கு பின்னாடி இருபது லட்ச ரூபா கொடுக்கப்பட்டதாக செய்தி வருது. அப்போ இருபது லட்ச ரூபா கொடுத்து கொல்லப்படுக கொல்லப்படுவதற்கு பல நாள் இந்த கண்காணிப்பு வளையத்திற்குள்ள தீபக் ராஜா இருந்திருக்கார். தீபக் ராஜாவுக்கும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு முரண்பாடு தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. தீபக் ராஜா மீது இருபத்தி மூணு வழக்கில் நிலுவையில் இருக்குன்னா அப்போ எப்படியாவது இருபத்தி மூன்று வகையான எதிரிகள் கண்காணிச்சுட்டே இருக்கான். ஒரு வழக்குக்கே ஒரு ஒரு எதிரி கூட்டம் உருவாயிரும். ஒரு கொலை முயற்சி வழக்கோ கொலை வழக்கோ ஒரு எதிரி கூட்டம் உருவாயிரும். அப்போ இவர் மதுரை திருநெல்வேலி எல்லைக்குள்ளேயே வருவதற்கு காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கூடாது.
கண்டிப்பாக
காவல்துறையுடைய மெத்தனம் அந்த இதில் இருக்கு. குற்றவாளியாக இருந்தாலும் குற்றவாளியாக இல்லைனாலும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது காவல்துறை. இது காவல் துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளும் இந்த கொலைக்கு உடந்தை இதை செய்தி வரும்.
மாற்று சமூகத்தைச் சேர்ந்த சில கருப்பு ஆடுகளும் இந்த கொலைக்கு திட்டமிட்டு கொடுத்துருக்கலாம்.
அதே போல் ஜேக்கப் நாடார் அவரோட காதலியும் ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்துச்சு. அதே மாதிரி இன்ஸ்டாலையும் ஜேக்கப் நாடாரோட கன்னை வச்சும் போட்டிருந்துச்சு. அந்த ஆடியோலையுமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஊசி பாண்டியன், அதிசய பாண்டியன், தீபக் பாண்டியன் இவங்களெல்லாம் என்னோட லவர் வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது வந்து முன்னாடியே வெளியிட்ட ஆடியோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காவல்துறை எதுவுமே நடவடிக்கை எடுத்துருக்கலாம்ல,
அதாவது பசுபதி பாண்டியன் மரணத்திற்கு பிறகு இந்த சமூகத்தில் பல தலைவர்கள் தலைவர்கள் உருவாகிறாங்க. நீங்கள் குமுளி ராஜ்குமார், தீபக் ராஜா, அதிசய பாண்டியன், இப்படி பல பேர் உருவாகிறாங்க. பல பேர் அந்த சமூகத்தால் போற்றப்படுகிறார்கள். நீங்கள் தீபக் ராஜா அவருடைய இறுதி ஊர்வலத்தில் வந்து கூட்டத்தை பார்த்தாலே அப்போ அந்த சமூகம் அவரை கொண்டாடி இருக்கு. சமூக இளைஞர்கள் அவரை ஒரு முன்மாதிரியாக எடுத்திருக்காங்க.
கொண்டாடி இருக்கு.
அப்போ இதெல்லாம் இவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னு தெரிஞ்ச பிறகு காவல்துறை வந்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம், ஆ இல்லை எச்சரிச்சிருக்கலாம். நீ ம மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் எப்படி இப்போ தூத்துக்குடியில் இருந்து அவர் திருநெல்வேலி வாகைக்குளம் தீபக் ராஜாவாக மாற்றப்பட்டார். அப்போ இந்த முயற்சியை ஏன் தொடரலை காவல்துறை? காவல்துறைக்கு கண்டிப்பாக அது பல உளவுத்துறை இருக்கும், பல புலனாய்வு ஆட்களோட தொடர்பு இருக்கும், பல இன்ஃபார்மர்களோட தொடர்பு இருக்கும். இவரை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் உடைக்கப்படுகிறது என்பது காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியும். ஆனால் அந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த கொலையை தடுக்க முயற்சி செய்யலை. காவல்துறை அதிகாரிகள் நினச்சிருந்தா இவரை எச்சரிச்சிருக்கலாம். அப்போ நீ திருநெல்வேலியிலே போகாத, எந்த நேரத்திலையும் உன்னுடைய உயிர் ஒரு அச்சுறுத்தல் இருக்கு.
உத்தரவாதம் இல்லை,
ஆ காவல்துறை இதில் மெத்தனமாக இருந்திருக்கு. பல வழக்குகளில் காவல்துறை காவல்துறையாக செயல்படாதனுடைய விளைவு தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, உயிரிழப்பு, கொலை முயற்சி, கொலை எல்லாமே. காவல்துறை சரியான நேரத்தில் தீபக் ராஜாவை எச்சரிச்சிருந்தா திருநெல்வேலியிலே வந்திருக்க மாட்டார். இந்த வழ இந்த வழக்கில் யார் குற்றவாளி, யார் கூலிப்படை, இதை நெருங்குவதற்கு பல மாதம் ஆகும். ஆனால் சம்பவம் நடக்க நடப்பதற்கு முன்பே காவல்துறையால் தடுத்திருக்க முடியும். பசுபதி பாண்டியன் கண்ணு முன்னா அவருடைய மனைவி ஜெசிந்தா பாண்டியன் கொல்லப்படுகிறார்.
பாம்பு போட்டு
பசுபதி பாண்டியன் தூத்துக்குடியிலிருந்து திண்டுக்கல் போயிட்டார்.
தூத்துக்குடி, மதுரை, திண்டுக்கல் ஏறக்குறைய ஒரு நூற்றம்பது கிலோமீட்ரு தள்ளி போயிட்டார். அதனால தான் அவர் நீண்ட காலம் உயிரோடு இருந்தார். அவர் நீங்கள் இந்த சமுதாய வேலையிலிருந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்துட்டார். ஈழ போராட்டம், தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகத்தினுடைய பட்டியல் வெளியேற்றம், உள் ஒதுக்கீடுன்னு இப்படி புது வேலைக்கு வந்துட்டார். இதனால் தான் அவர் காப்பாற்றப்பட்டார். இருந்தாலும் அவர் இயற்கை அவரை பழி வாங்கிவிட்டது. தீபக் ராஜா வழக்கை பொறுத்தவரை தீபக் ராஜாவுக்கு சுற்றி ஒரு எதிரிகளால் ஒரு வியூகம் வகுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. இது என்றால் ஒரு நாள் தீபக் ராஜா எதிரிகளால் பழி வாங்கப்படுவார் என்பது காவல்துறை சரியாக கணிச்சு வச்சிருந்தது. பசுபதி பாண்டியனுடைய கொலை அப்படித்தான், ஜெசிந்தா பாண்டியனுடைய கொலை அப்படித்தான். இதுவரை ஏறக்குறைய இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து உயிர்கள் பலியிடப்பட்டிருக்கு. இரண்டு பக்கமே, இரண்டு சமூகங்களுக்குமே. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் மூன்று சமூகம் முக்கியமான சமூகம்: நாடார் சமூகம், முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர். இப்படி இந்த மூன்று சமூகத்தினுடைய ஆட்களும் பல முரண்பாடுகளால் கொல்லப்படுகிறார்கள், எதிரிகளால் பழிவாங்கப்படுகிறார்கள். அப்போ காவல்துறை தொடர்ந்து இவர்களை கண்காணிக்கணும். அவர்கள் அவர்களுடைய கொலையில் நீங்கள் ஒரு பெரிய ஜாதி சண்டையாக மாறுது, சமூக சண்டையாக மாறுது. எல்லாம் ஒரே ஜாதி தான், தமிழ் ஜாதி தான். தமிழ் ஜா சாதிக்குள் இவ்வளவு முரண்பாடுகள். இந்த முரண்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. நீங்கள் அப்போது டிரான்ஸ்போர்ட்டு ஒவ்வொரு தலைவர் பேரில் இருக்கும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போக்குவரத்து கழகம், வ உ சி போக்குவரத்து கழகம், இமானுவல் சேகரன் போக்குவரத்து கழகம். ஜாதி செலவோட பஸ்ஸை கொளுத்துவான், பஸ்ஸை கண்ணாடி உடைக்கப்படும். பொதுமக்கள் பயன்படுத்துகிற பஸ்ஸு, நம்ம தான் அந்த பஸ்ஸில் போகிறோம். கல்வீச்சு, தீ வைப்பு. அதனால தான் தலைவர்கள் பேரில் பஸ்ஸே இல்லாமல் அரசு போக்குவரத்து கழகமாக மாறிச்சு. எனக்கு தெரியும். ஜாதி சண்டை வந்தால் அந்த ப பாவத்தை அந்த தலைவர்கள் பேர் பேரில் இருக்கிற பஸ்ஸு கொளுத்தப்படும், உடைக்கப்படும், டயர் தீ வைக்கப்படும். மக்கள் பூரா பாவம் கஷ்டப்படுவான், நடந்து தான் போகணும். கிராமத்தில் வைப்பான், அத்துவான கிராமத்தில் இந்த பஸ் இல்லைன்னா அவன் பத்து கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். குழந்தை குட்டி மூட்டை முடிச்ச தூக்கிட்டு அந்த மனிதாபிமானம் கூட இல்லாமல் பஸ் கொளுத்தப்படும். அதன் பிறகுதான் அந்த போக்குவரத்து கழகங்கள் தலைவர் பேர் இல்லாமல் எடுக்கப்பட்டது. இப்போது தீபக் ராஜா மரணத்திற்கு பிறகு அவர் உடலை வாங்க மறுத்து நீங்கள் ஒரு வார காலம் பதற்ற பதட்ட நிலையிலேயே இருக்கு. மூன்று மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, அந்த சமூக பெரும்பான்மையாக வாழ்கிற மாவட்டங்கள் அப்படியே சாதாரண வாழ்க்கையிலிருந்து மாறி போகுது. அப்போது இதை வருமுன்னே காப்போம்ங்கிற இந்த காவல்துறை கவனம் செலுத்தாதனால தான் பல உயிர்கள் போயிருக்கு. இது இது இதுக்கு எப்பொழுது முற்றுப்புள்ளி? ஒவ்வொரு கொலை நடக்கும்போது அது முற்றுப்புள்ளி. இந்த கொலையோடு முடிஞ்சு போச்சு, இனி இந்த மனித உயிர் பலியிடப்படாது. ஆனால் ஆ இது அரசாங்கம் உடனே நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும்.
அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம.
அரசுக்கு இந்த அக்கறை இருக்குது, அரசுகிட்ட காவல்துறை இருக்குது, நிர்வாகத்துறை இருக்குது, புலனாய்வுத்துறை இருக்குது. இப்போ அரசுகிட்ட இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளையும் மக்களை பாதுகாப்பதற்காக தான். ஆனால் மக்களை மக்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகவே இருக்குது.
இதுவரைக்கும் தீபக் ராஜா யார் கொலை பண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களே ஐயா?
இல்லை, நீங்கள் ஒரு குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க சந்தேகத்தின் அடிப்படையில்.
நவீன் போஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், நவீன் போஸ் ஒரு ஆளே இவ்வளோ பெரிய சரித்திரத்தை தீட்டியிருக்க முடியாது. அப்போ இவரை இயக்கியது யார்? இவர் கூலிப்படையா? இவருக்கு தீபக் ராஜாவுக்கு என்ன மோட்டிவ்? ஆ கொலை செய்கிற அளவுக்கு என்ன மோட்டிவ்? அவர் எனக்கு சம்மந்தமே இல்லைங்கிறார். ஒவ்வொரு குற்றவாளியும் இதே தான். நான் போலி குற்றவாளி ஐயா, நீதிபதிட்ட எனக்கும் இந்த கொலைக்கு சம்பந்தமே இல்லை. ஒவ்வொரு முறை இதே இதே போன்று தான். ஆனால் தொடர்ந்து மனித உயிர்கள் பலியிடப்பட்டு கொண்டே இருக்கிறது. இரண்டு பக்கம், இந்த பக்கம் அந்த பக்கம், இரண்டு சமூகங்களுக்கும் இது ஒரு தீராத பகையாக, இரண்டு குடும்ப பகை, இரண்டு சமூக பகையாக மாறிக்கொண்டே இருப்பது இந்த தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று சமூகத்துக்கும் இது பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது.
இதனால் இந்த இப்போ வந்து தீபக் ராஜாவை அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க இப்போ இந்த கேஸ்ட் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தீபக் ராஜாவை கொன்னவங்களை விடாமல் அப்பாவி ஜனங்கள் இருப்பாங்க, அவங்கள யாராச்சும் அதர் கேஸ்ட்டை போட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு திருநெல்வேலியில்.
இல்லை, அதான் நீங்கள் அப்பாவிகள் வந்து எந்த எதிர்ப்பும் இருக்காது. என்ன வேற சமூகம், அவ்வளோதான்.
அதான் வேற சமூகத்தில் அவனுக்கு ஏதாச்சும் ஒரு சொந்தக்காரனாக இருப்பாங்க, அந்த மாதிரி இல்லை அட்வொகேட்டாக கூட இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ நவீன் போஸ் இருக்கிறாருன்னா நவீன் போஸ்க்கு ஒரு அட்வொகேட் இருப்பார்.
ம்
இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவன் தானே வாதாடுனாங்க அப்படின்னு சொல்லி அந்த அட்வொகேட்டை பண்ணுறது, இப்படி தான் போயிட்டு இருக்குது அங்கே ஃபுல்லாகவே.
அதான் இது காவல்துறை உடனடியாக ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, இரண்டு சமூக தலைவர்கள் இரண்டு பேரையும் வழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு சமரசத்துக்குள் கொண்டு வரணும்.
அப்படின்னு பார்த்தா தலைவர்களுக்கு அதிகமாக ஐயா அங்கே இருக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துலேயுமே மூணு சமூகம் இருக்குது, மூணு சமூகத்துலேயுமே அதிக பேர்லாம் இருக்கிறாங்க
இல்லை, அதாவது சமூகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்கள் யாருன்னு அரசுக்கு தெரியும், எஸ்பி கலெக்டர் கண்டிப்பாக தெரியும்.
முக்கிய புள்ளிகள்.
ஆ அந்த ஊரில் கொலை நடந்தால் நீங்கள் தான் பொறுப்பு, கொலை நடக்காமல் பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. ஒரு பேச்சுவார்த்தையில் இரண்டு முறை பேச்சுவார்த்தையில் எங்கே தக சண்டை நடக்குதோ வன்மம் இருக்கோ தாசில்தார் தலைமையில் பேச்சுவார்த்தை, நீங்கள் மேலும் அது புகையாமல் பார்த்து கொள்ளப்படும். அதை அரசு தான் செய்யணும். நீங்கள் கண்டக்டருக்கும் கான்ஸ்டபிளுக்கும் சண்டை, சின்ன சண்டையாக போய் அது கடைசியில் என்னாச்சு, எங்கே பஸ்ஸு போனாலும் ஃபைன் போட்டாங்க. இரண்டு துறை செயலாளர்களும் பேசினாங்க, போக்குவரத்து துறை செயலாளர், உள்துறை செயலாளர் ரெண்டு பேரும் பேசினாங்க. கடைசியாக முதலமைச்சர் அறிக்கை விட்டார், முடிஞ்சு போச்சா? அரசுகிட்ட மிக
அதே மாதிரி இதுவும் சுலபமாக முடியுமா?
முயற்சி செஞ்சால் முடியும், முயற்சி செய்யலை. இரண்டு சமூக தலைவரும் வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டுமே அந்த சமூகத்தை பயன்படுத்துகிறாங்களே தவிர பிரச்சனை முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முயற்சி செய்யவில்லை. செய்தால் கண்டிப்பாக முடியும்.
இப்போ அப்படின்னா அந்த தீபக் ராஜா வழக்கில் வந்து அவர் மதுரையிலேருந்து மதுரையாக மதுரையிலேருந்து தான் திருநெல்வேலி போனதாகவும் திருநெல்வேலியில் ஒரு நாலு மணி நேரம் அங்கேயே இருந்ததாகவும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. யார் இங்கேருந்து வர வச்சிருப்பா அந்த மாதிரி எதுவும் தெரியுமா ஐயா?
இல்லை, அதான் அந்த அம்மா ஆரோக்கிய செல்வி சொல்கிறாங்களே, ஆரோக்கிய செல்வி தான் தீபக் ராஜாவை திருநெல்வேலிக்கு வர வச்சிருக்காரு அந்த அம்மா.
ஆனால் ஒரு கொலையாளி அப்படின்னுங்கிறப்போ அவர் ஒரு கேங்ஸ்டர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி சமூகத்துக்கும் அவர் வந்து பேசியிருக்கிறாரு, மேடை பேச்சாளராகவும் இருக்கிறாரு அந்த மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஒருத்தர் இருக்கும்போது அவர் மேலே இருபத்தி மூணு வழக்குகள் இருக்குது அப்படின்னுங்கிறனால எப்போதுமே ஒரு பத்து பேரோடு தான் இருப்பாங்க. இன்றைக்கி ஆனால் தனியாக தானே போயிருந்தாங்க அன்றைக்கி ஒரு நாள்.
இல்லை, அதான் இப்போது இதுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் சதி இருக்குது. அதை காவல்துறை அடையாளம் கண்டால் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனால் காவல்துறை சமூக தலைவர்களுக்குள்ள ஊடுருவுறதில்லை. ஏன்னா இந்த கொலையின் மூளை யார், இது எங்கிருந்து இயக்கப்படுகிறது, கூலிப்படைக்கு இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்கப்பட்டது, இந்த பணம் யாரால் கொடுக்கப்பட்டது, எங்கே கொடுக்கப்பட்டது, எப்போது கொடுக்கப்பட்டது, யார் இந்த பணத்தை வாங்கினா, பணம் கொடுப்பதற்கு யார் காரணம், இந்த சமூகத்தில் deepak raja வளர்வது யாருக்கும் பிடிக்கல. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் காவல்துறை தான் ஒரு முழுமையான அரசுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்தால், அரசு முழு மனதோடு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக உயர் காவல்துறை அதிகாரிகள், இல்லை ரெவன்யூ அதிகாரிகள், கலெக்டர் இவர்களால் நீங்கள் எந்த சமூக மக்கள் எந்த பகுதியில் அடர்த்தியாக வாழ்கிறார்களோ அங்கிருந்தால் பிரச்சனை உருவாகும். வேற்று சமூகம், இந்த சமூகம், ரெண்டு சமூகம். அப்போது அங்கே யார் நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிற இளைஞன் இருக்கிறான், ஆ இளைஞருக்கு யார் தலைமை தாங்கிறான், அந்த கூட்டம் யார்? இன்னைக்கு தீபக் ராஜா இருந்தது போல் பத்து வருஷத்துக்கு முன்னாடி தீபக் ராஜாக்கள் யார் கண்டுபிடிச்சிருந்தா குற்றத்தை தடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கான முயற்சியை தொடரவில்லை என்பதுதான் தீபக் ராஜாவுடைய மரணம்.
அந்த தீபக் ராஜாவோட ஊர்வலம் அப்படின்னுங்கிறதுல வந்து ஐநூறு மொத்தம் திருநெல்வேலியில் வந்து இரண்டாயிரம் போலீஸ்காரர்கள் வந்து குமிச்சாங்க. அதில் அவர் பாடி அவர் இப்போ ஊர்வலத்தோடையே போகிறதுல வந்து ஐநூறு போலீஸ் போயிருக்காங்க. அது போக ஒரு ரோடையே பிளாக் பண்ண மாதிரி நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு சைடாக ஒன் வேவாக ஆக்கி விட்டு அந்த மாதிரி தான் போனாங்க. அதே மாதிரி இது நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. இந்த முத்துமனவாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் அடக்கம் பண்ணும்போது கத்தி அருவாள் இந்த மாதிரி வச்சு தான் அடக்கம் பண்ணியிருக்கிறத நான் அதிகமாக பார்த்துருக்கேன். அதர் எல்லா காஸ்ட்லேயுமே அந்த மாதிரி தான் கத்தி அருவாள் தான் வச்சு பார்ப்பாங்க. ஆனால் இப்போ தீபக் ராஜாவுக்கு மட்டும் புத்தகம் மூணு புத்தகத்தை வச்சு அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இந்த வன்முறை ஒரு முடிவுக்கு வரணும்னு அந்த சமூக மக்களை விரும்புகிறாங்க. இதுதான் அந்த புத்தகத்தை அவர் அவருடைய சமாதியில் வைப்பதற்கான காரணம். நீங்கள் துப்பாக்கி வச்சுருக்காங்க, கத்தி வச்சுருக்காங்க, அருவா வச்சுருக்காங்க, இப்படி பல செய்தி வருது. இருந்தாலுமே புத்தகம் வைத்து அடக்கம் செய்வது என்பது இது ஒரு முடிவுக்கு வரணும். இதோட முடிவுக்கு வரணும். மனித உயிர் விலை மதிப்பற்றது, இனிமேல் யாருடைய உயிரும் இழக்கக்கூடாது என்பதற்கான ஆரம்பகட்ட அறிகுறி இது. உண்மையான ஆகவே ஆரோக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது.
அப்படின்னா இந்த இதோட முற்றுப்புள்ளியாக இது வச்சா நல்லா இருக்கும்.
இந்த சமூகம் தயாராக இருக்கு. நான் இனிமேல் வன்முறையை கையில் எடுக்க, கத்தியை கை கையில் எடுக்கல, அருவாளை கையில் எடுக்கல, ஆயுதங்களை கையில் எடு கையில் எடுக்க கையில் எடுக்கல.
இதே போல் தானே பசுபதி பாண்டியன் அவரோட மகள் பிரியா அவங்களும் இதே மாதிரி தான், அவங்களும் தீபக் ராஜா இவங்க ரெண்டு பேர் தான் அந்த சமுதாயத்தையே வந்து படிங்க, வேலைக்கு போகிறதுக்கு பாருங்க, உங்களுக்காண்டி தான் நாங்கள் ஜெயிலுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்ததா வீடியோ வந்துச்சு.
ம் ஆ ஆ அதான் உண்மைதான், உண்மைதான் உண்மை. ஏன்னா பசுபதி பாண்டியனுடைய மகள் தாயும் இல்லை தகப்பனும் இல்லை. இந்த வன்முறையில் இரண்டு பேரையுமே அது இழந்ததனுடைய வலி அதுக்கு தெரியும், வருத்தம் அதுக்கு தெரியும். ஒரு குழந்தை தாயும் இல்லாமல் தகப்பனும் இல்லாமல் வளர்வது என்பது அப்படி வளர்ந்தவர்களுக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். ஒன்று தாய் இருக்கணும், தகப்பன் இருக்கணும். இரண்டு பேருமே இல்லை அப்படிங்கிற பொழுது இரண்டு பேர் என்ன சுனாமியில் இறந்தாங்களா? இல்லை பூகம்பத்தில் இறந்தாங்களா? இல்லை, சாதிய வன்முறையால் பலியிடப்பட்டார். அதானே?
அங்கே இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அப்படிதானே இருக்கும்.
ஆ, அதைத்தான் இப்போ நீங்கள் கமலஹாசன் படம், ஆ அதில் அமெரிக்காவில் படிச்சுட்டு வருவார் கமல். முதல் சீன் அப்படி தான் ரயிலில் இறங்கி காமிப்பார். கடைசி சீனு கைதியாக சிறைக்கு போவார். அப்போ அவர் சொல்லுவார், டேய் என்னோடு முடிட்டுண்டா, ஆ இந்த கிராமத்தில் எல்லாரும் கல்வி கற்கணும், ஆ சமூகத்தில் பெரிய மனிதனாக மாறணும், அதிகாரிகளாக மாறணும், ஆ இப்படி இந்த சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், என்னோடு இந்த விலங்கு என்னோடு கடைசியாக இருக்கணும். இதுதான் தேவர் மகன் படத்தில் கமல் சொல்கிறது. அதைத்தான் பசுபதி பாண்டியுடைய மகனும் சொல்லுது. இந்த இந்த மரணம் இதோட கடைசி மரணமாக இருக்கணும், இனிமேல் யாரும் ரத்தம் சிந்தக்கூடாது என்பது ஒரு ஆரோக்கியமான போக்காக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இது பசுபதி பாண்டி மகா இதை செய்கிறது என்பது அந்த சமூகம் கண்டிப்பாக இனிமேல் வன்முறையை கையில் எடுக்காது, கத்தியை கையில் எடுக்காது. இது மா மாற்று சமூகத்துக்குமான ஒரு சமிக்கை தான். நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், ஆ எங்களை அமைதியாக வாழ விடுங்கள் என்பதுதான் தீபக் ராஜா சமாதியிலிருந்து சொல்லுகிற எதிர் சமூகத்துக்கான செய்தி.
படிக்க நினைக்கிறோம். இதே போல் அவங்களும் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நடக்கும், நடக்கும். மனிதர்கள் தானே, மனிதர்கள் எல்லாருமே திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு. அதுக்கு தான் சிறை கட்டி வச்சிருக்கான்.
ஆனால் சி பாளையங்கோட்டை சிறையிலையுமே அந்த மாதிரி தானே ஐயா இருக்குது.
கொலைக்கு கொலை,
முத்துமனோட வழக்குமே அவர் அங்கிருந்து பாளையங்கோட்டை சிறையில் அடித்து கொல்லப்பட்டாங்க அப்படிதான் வந்துச்சு. உண்மையுமே அடித்து கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இருந்துச்சு. அங்கேயுமே பிளாக் பிளாக்காக கேஸ்ட் வைஸாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது உண்மையா?
அது உண்மைதான் உண்மை. அதாவது நீங்கள் ஒரே சமூகம் மாற்று சமூகம் சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது என்பதற்காக உள்ளேயும் அது காவல்துறை ஒரு பாதுகாப்பு அம்சம் அப்படி தான் இருக்கும்.
உள்ளேயும்
நீங்கள் எல்லா சிறையிலும் அப்படி தான். திருநெல்வேலியில் அது அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். மற்ற இப்போ இங்கே எடுத்தால் வன்னியர் தலித்து ரெண்டு ஒரே செல்லை போட மாட்டான். ஆ எங்கே வேலூர், கடலூர், சென்னை இப்படியெல்லாம். அப்போ அரசாங்கத்தை பொறுத்தவரை முடிஞ்ச வரைக்கும் அதிகாரிகள் சமாதானம் படலம், சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அதை தடுப்பதற்கான முயற்சி தொடர்ந்து நடக்கும், நடந்து கொண்டே இருக்கிறது.
இதுக்கப்புறமும் இந்த திருநெல்வேலி மக்கள் வந்து அருவா கத்தி எடுக்காமல் பசங்க எல்லாம் படிப்பு கையில் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விரும்புகிறோம்.
இதுதான் தீபக் ராஜாவுடைய சமாதியிலிருந்து இந்த மக்களுக்கு அவருடைய மரணம் சொல்லுகிற செய்தி.
எல்லாருக்குமே சொல்கிறது. இதுவரைக்கும் நம்மளுக்கு பல தகவல்களை தெரிவித்த தமிழா தமிழா பாண்டியன் ஐயாவுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.